இப்ப இந்த கச்சத்தீவு விவகாரத்தை 10 ஆண்டுகள் பாஜக ஆட்சியில் இருந்த நிலையில பிரைம் மினிஸ்டர் மோடி இப்ப ஏன் இந்த கச்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுத்திருக்காங்க?
எல்லாம் அரசியல் ஆதாயம் தான். இப்பொழுது மீனவர்கள் வாக்கு தேவை பாரதிய ஜனதா. அதனால் அவர்கள் இந்த ஒரு பிரதான கோரிக்கையை எடுத்து, மீனவர்கள் கொடுக்கப்பட்ட இந்த பிரதான கோரிக்கையை மத்திய அரசு எடுத்து எதை நிறைவேற்றத்துக்கு பார்க்குறாங்க. நாங்கள் ஏற்கனவே இதெல்லாம் நாங்கள் முயற்சி செஞ்சு அப்படியே அவங்க நிறைவேற்றலை. 10 ஆண்டு காலம் கிடப்பில் போட்டு அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இன்றைய பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் இந்த கச்சத்தீவை கையில் எடுத்திருக்கிறார்.
திமுக காங்கிரஸ் தான் காரணம் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது அப்படின்ற விமர்சனம் பாஜக சார்பில் முன்வைக்கப்படுது.
ஆமா, அதாவது இன்னைக்கு மத்தியில் 1974ஆம் ஆண்டு மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி, மாநிலத்திலே திரு கருணாநிதி அவர் தலைமையிலே திமுக ஆட்சி, இரண்டும் இருக்கின்ற பொழுதுதான் இந்தியாவுடன் இருந்த கச்சத்தீவை இலங்கையிடம் தாரை வார்த்தார்கள். ஆகவே அண்ணா திமுக ஒன்றுதான். இதே புரட்சித் தலைவி அம்மா இருக்கின்ற பொழுதே நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அண்ணா திமுக தொடர்ந்து மேலுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அண்ணா திமுக வழக்கு தொடர்ந்து 10 ஆண்டு காலம் நிலுவையிலே வைத்தது மத்திய அரசாங்கம். ஆக இந்த கச்சத்தீவை பேசுவதற்கு எந்த கட்சிக்கும் தகுதி இல்லை. அண்ணா திமுக ஒன்றுக்கு தான் உண்டு.
மெகா கூட்டணி, இந்த கூட்டணி விவகாரத்துல.